லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா லா லா. செல்லக்கிளிகளாம் பள்ளியிலே மல்லிகை பூக்களாய் சிரிக்கையிலே என் கண்மணிகள் குறளை படிக்கணுமே. என் கண்மணிகள் குறளை படிக்கணுமே. நல்ல கருத்து குறளில் தானே இருக்கு, அதனை படிக்கணும் தம்பி தம்பி. எக்காலமும் ஏற்கும் முப்பாலும் அதிலே அடங்கி இருக்குது தம்பி தம்பி. நல்ல கருத்து குறளில் தானே இருக்கு, அதனை படிக்கணும் தம்பி தம்பி. எக்காலமும் ஏற்கும் முப்பாலும் அதிலே அடங்கி இருக்குது தம்பி தம்பி. அதை படித்து நீயும் நன்மையாவும் அடைய வேண்டும் தம்பி தம்பி. எல்லோர்க்கும் அதனை சொல்லித் தரவே இறைவன் என்னை படைத்தான் தம்பி. என் கண்மணிகள் குறளை படிக்கணுமே. செல்லக்கிளிகளாம் பள்ளியிலே மல்லிகை பூக்களாய் சிரிக்கையிலே என் கண்மணிகள் குறளை படிக்கணுமே. திருக்குறளில் எல்லாம் இருக்கு, அதனை அறிந்து நீ படிக்கணும். தீமை எதுவும் உன்னை நெருங்காம் தெய்வ சக்தி கொண்டதது. திருக்குறளில் எல்லாம் இருக்கு, அதனை அறிந்து நீ படிக்கணும். தீமை எதுவும் உன்னை நெருங்காம் தெய்வ சக்தி கொண்டதது. காலை மாலை படித்து வந்தால் மனதில் நன்றாய் பதியும் அது. நாளை உலகில் நீயும் நானும் வாழும் வழியை காட்டும் அது. என் கண்மணிகள் குறளை படிக்கணுமே. செல்லக்கிளிகளாம் பள்ளியிலே மல்லிகை பூக்களாய் சிரிக்கிறதே. என் கண்மணிகள் குறளை படிக்கணுமே.